ஓகேண்ணா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா 27 8ஆம் மாதம் 2024. நம்ம இப்போ ஒரு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 4:28. இலங்கையில் இருக்கக்கூடிய உறவுகளும் சரி, துபாய்க்குள்ள இருக்கக்கூடிய உறவுகளும் சரி, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்பெசிஃபிக்காக முஸ்லீம் தமிழ்ஸ் அப்படின்னு பார்க்காதீங்க, பாகுபாடு பார்க்காதீங்க. ரொம்ப ரொம்ப இப்போ ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷனில் நான் உங்கள் எல்லாத்தையுமே உதவி கேட்குறேன். இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரோசரி திங்ஸ் வாங்கிட்டு போகிறோம். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளுடைய சகோதரி, இலங்கை சார்ந்த சகோதரி வந்து ரொம்ப ஸ்ட்ரகிளில் வீசா வந்து ப்ராப்ளம் ஆகி பிள்ளைக்கு வந்து பிறந்து இப்போ 2 மாதம் புள்ள சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, கஷ்டப்பட்டுட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அஜ்மானுக்குள்ளே இருக்கக்கூடிய யாராவது உறவுகள் இருந்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு யாராவது முன் வாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுடைய முதல்ல ப்ரீவியஸ் கம்பெனிஸில் இருக்கும்போது அவங்களுடைய வீசா வந்துட்டு போட்டை க்ளோஸ் பண்ணிட்டு ஓடிட்டாங்களா. அதில் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி வீசா அடிக்க முடியாமல் போயிடுச்சு. ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒய்ஃபை பார்த்துக்க வேண்டிய சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அது மட்டும் கிடையாது, குழந்தை பெற்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 17,000 டிராம்ஸ் வந்து ஹாஸ்பிட்டலில் பேமெண்ட்ஸ் வந்து கொடுக்குறது இருந்தது. அதை கூட அவங்களால பே பண்ண முடியாது. போலீஸில் கேஸ் போயிட்டு தான் வந்திருக்கிறாங்க. இன்றைக்கும் பிள்ளைக்கு ரொம்ப ஃபீவர். சடன்லி அவங்க கால் எடுத்தாங்க. நம்மளோட நேரம் என்ன தெரியாது. நான் அவ்வளோ சீக்கிரமாக ஃபோன் ஆன்சர் பண்ண மாட்டேன். இன்றைக்கி ஃபோன் ஆன்சர் பண்ணிட்டேன். இன்றைக்கி அவங்களுக்காக கொஞ்சம் திங்ஸ் இப்போதைக்கு அவங்களுக்கு இன்றைக்கி சமைக்கக்கூடிய சாப்பாடு திங்ஸ் வாங்கிட்டு போயேன்னா தாய்ப்பால் கூட கிடையாது பச்சில குழந்தைக்கு, 2 மாதத்து குழந்தை. நான் ஃபுல் வீடியோ நான் அதில் மற்றதில் போடுறேன். ஏன்னா எனக்கு உங்கள்கிட்ட இருந்து நிறைய உதவிகள் எனக்கு தேவைப்படுது அவங்களுக்காக செய்கிறதுக்காக. தயவு செய்து துபாய்க்குள்ளே இருக்கக்கூடிய யாராவது இந்த பர்டிகுலர் பச்சை குழந்தைக்கு பால் இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய இந்த சகோதரிக்கு உதவுறதுக்கு முன்வாங்க தயவு செய்து. நன்றி ஆல் ஆஃப் you and அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.